அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை, வைகாசி மாதத்தின் ஜேஷ்ட அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் தான் சனிதேவன் ஜெயந்தியும் அனுஷ்டிக்கப்படுது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்ம வினை தீரணும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கணும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கணும், அதே போல முன்னோர் சாபம் நீங்கணும் அப்படின்னா அமாவாசை நாட்கள்ல முறையாக குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் செய்யணும். அமாவாசை நாள்ல உங்களால முடிந்த அளவு கண்டிப்பா தான தர்மமும் செய்யணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினையை அழிக்கக்கூடிய பெரும் ஆயுதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னதானம் அளிக்கிறது தான். நீங்க அன்னதானம் ஆதரவற்றவர்களுக்கு அளிக்கலாம், இல்லை அப்படின்னா பசுக்களுக்கு, இல்லை அப்படின்னா மீன்களுக்கு, பறவைகளுக்கு, ஏதாவது உயிரினத்துக்கு நீங்க உணவளிக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிச்சயமா தீரும், முன்னோர்களின் அருள் கிடைக்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும். இந்த நாள்ல செய்ய வேண்டிய நிறைய சூட்சுமங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அமாவாசை அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது பசுவிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஆனா ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு பொருள் சூட்சமமா கருதப்படுது. ஒவ்வொரு அமாவாசையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். இப்போ வைகாசி மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜேஷ்ட அமாவாசை, புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாலய அமாவாசை. இதை மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனிப்பெரும் சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாள்ல நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை சுத்தி இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய அருளையும் அனுக்கிரகத்தையும் பெறுவதற்கு தான் இந்த வழிபாட்டு முறைகள் தான். முன்னோர்களின் அருள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. இந்த நாள்ல நீங்க பசுவுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் என்ன? ஜேஷ்ட அமாவாசை, திங்கட்கிழமை, வைகாசி மாதம், கிருத்திகை நட்சத்திரம்னு பல அம்சங்களை கொண்ட இந்த நாள்ல நீங்க பசுவிற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை. முடிஞ்சா அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தது பாத்தீங்கன்னா பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, எள்ளு புண்ணாக்கு. எள்ளு புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் அரைப்போம் இல்லையா, அந்த எண்ணெய் கடைகளில் கண்டிப்பாக கிடைக்குங்க. எள்ளு புண்ணாக்கு இந்த நாளில் நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன பொருட்கள்லாம் நீங்கள் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருப்பீங்க. ஆனால் இந்த எள்ளு புண்ணாக்கை இந்த வைகாசி மாத அமாவாசையில் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தரித்திரமும் நிச்சயமாக நீங்கும். அதே போல் காகத்திற்கு நம்ம உணவு எப்படி வைப்போம், நம்ம சாமி கும்பிட்றதுக்கு என்னெல்லாம் சமைச்சு வச்சிருக்கோமோ அதெல்லாம் எடுத்து ஒரு இலையில வச்சு கொண்டு போய் காகத்துக்கு வைப்போம். ஆனால் இந்த ஜேஷ்ட அமாவாசை நாளில் இந்த பொருளையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்னென்ன சமைச்சு வச்சிருக்கீங்களோ அதில் சிறிதளவு எடுப்பீங்க இல்லையா, அதோடு சேர்த்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கிறிஸ்மஸ் பழம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முந்திரி பழம், அந்த பழங்களை ஒரு ரெண்டு மூணையும் பொடுசாக கட் பண்ணி போட்டு பிசைந்து அதை கொண்டு போய் நீங்கள் காகத்துக்கு வச்சு பாருங்க. கர்ம வினை உங்களுக்கு நிச்சயமா தீரும், குலதெய்வ சாபமும் நீங்கும்.
இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.